ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, லவ் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கொடுக்குற மெசேஜ் என்ன, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி லவ் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Okay, be honest, take your power back, twin flame, let go of the need to control, balance. Okay, இந்த மெசேஜஸ் மூலயமா லவ் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத இப்போது கம்பைண்டாக பார்க்கலாம் அண்ட் டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
ஓகே, இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங். எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஓகே, இப்போ ஓவரால் இந்த கார்ட்ஸ் வச்சு பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஆழமான மெசேஜ் இருக்க மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இந்த கனெக்ஷன் வந்து ஒரு சாதாரண கனெக்ஷன் மாதிரி தெரியல. ஓகே, ஆனால் நீங்கள் இதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணலை அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு மன சுமை, ஒரு மனபாரம், மன அழுத்தம் இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது ஓவராலாக பார்க்கும்போது தெரியுது. இப்போ ஒவ்வொரு கார்ட்ஸாக பார்க்கலாம், என்ன சொல்கிறாங்க லவ் ஏஞ்சல்ஸ், உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி என்ன சொல்கிறாங்கங்கிறது இப்போ தெரிஞ்சுக்கலாம். First, be honest. Heart to heart conversations are necessary. It is safe for you to talk about your feelings. Okay, இந்த மெசேஜ் மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் மனசில் இருக்கிற உண்மையான உணர்ச்சிகளை வந்து வெளிப்படுத்துங்க, எதையுமே மறைக்காதீங்க. பயம், தயக்கம், சொன்னால் என்ன ஆகுமோ, சொன்னால் என்ன நினைப்பாங்களோ, எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்களோ, எப்படி எடுத்துப்பாங்களோ அப்படின்னு நினச்சி அமைதியாக இருக்காதீங்க. ஓகேங்களா? இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து உண்மையை பேசினா தான் ஹீல் ஆகும். ஓகே, நேர்மையான ஹார்ட் டு ஹார்ட் கான்வர்சேஷன் இப்போ ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க லவ் ஏஞ்சல்ஸ். ஓகே, ஸோ மனசில் என்ன தோணுதோ அதை அப்படியே வெளிப்படுத்திடுங்க. எதையும் மறைக்க வேண்டாம், எதையும் சப்ரஸ் பண்ண வேண்டாம். எல்லாத்தையும் ஃப்ரீயாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுங்கள், ஓப்பனாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த ரிலேஷன்ஷிப் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்த card, take your power back. You are giving someone control over how you feel. Your happiness should only depend on you. Okay, உங்களோட சந்தோஷம் மற்றவங்கள சார்ந்து இருக்கக்கூடாது. நீங்கள் தான் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதையும் அழறதையும் நீங்கள் தான் தீர்மானிக்கணும். ஓகே, மற்றவங்க அதை தீர்மானிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க மெசேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட சக்தியை வந்து நீங்கள் திரும்ப வாங்கணும், உங்களோட பவரை வந்து நீங்கள் திரும்ப எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட சந்தோஷத்தை வந்து முழுக்க முழுக்க வந்து அந்த பர்சனோட ஆக்ஷன்ஸ், அவங்களோட வேர்ட்ஸ் மேலே வந்து வைக்காதீங்க. அவங்களோட ஆக்ஷன்ஸ், அவங்களோட வேர்ட்ஸை வந்து டிபெண்ட் பண்ணி உங்களோட சந்தோஷம் இருக்கக்கூடாது. ஓகே, நீங்கள் அந்த மாதிரி இருக்கீங்க. இப்போது முழுக்க முழுக்க உங்கள் பர்சனோட ஆக்ஷன்ஸ், அவங்களோட செயல்பாடுகளை பார்த்தும் அவங்கள பேசுகிறத வச்சும் தான் நீங்கள் வந்து உங்களோட சந்தோஷத்தை நீங்கள் வந்து மெஷர் பண்ணுறீங்க, உங்களோட சந்தோஷத்தை நீங்கள் தீர்மானிக்கிறீங்க. முழுக்க அவங்கள டிபெண்ட் பண்ணியிருக்கீங்கங்கிறது தெரியுது. அவங்க எப்படி நடக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. சந்தோஷமாக இருந்தாலும் சோகமாக இருந்தாலும் அவங்களோட பிஹேவியரை பொறுத்து தான் உங்களோட ஃபீலிங்ஸ் இருக்குது. உங்களோட நாள் கழிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளாக வந்து அவங்கள பொறுத்து தான், அவங்களோட பிஹேவியரை பொறுத்து தான் உங்களோட லைஃப் போகுது. ஓகே, ஸோ ஏஞ்சல்ஸ் தெளிவாக சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களோட ஹாப்பினஸ் உங்களோட கையில் இருக்கணும். ஓகேவா? உங்களோட சந்தோஷம் உங்கள் கையில் தான் இருக்கணும். மற்ற யாரும் உங்களோட சந்தோஷத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அவர் தான் உங்கள் வாழ்க்கையோட ஒரு சென்டர் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அவங்க தான் உங்கள் லைஃபோட சென்டர் பாயிண்ட், அவங்க தான் உங்கள் லைஃபோட பவர் ஹோல்டர், அந்த மாதிரிலாம் வச்சுக்காதீங்க. உங்கள் சந்தோஷம் உங்களோட கையில் இருக்குது. நீங்கள் தான் உங்கள் சந்தோஷத்துக்கான ஓனர். ஓகே, இன்னொருத்தர்கிட்ட அந்த பவரை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க லவ் ஏஞ்சல்ஸ். அடுத்து என்ன கார்டு வந்திருக்கு? Twin flame. This person is your mirror soul. This is why this connection feels so sacred to you. Okay, இது வந்து மிரர் சோல் கனெக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்கள் பர்சன் வந்து உங்களோட மிரர் சோல். ஓகே, உங்களோட பயம், உங்களோட காயங்கள், வலிகள், உங்களோட இன்செக்யூரிட்டிஸ் எல்லாத்தையுமே அவங்களும் ரெஃப்ளெக்ட் பண்ணுவாங்க. ஓகே, அதனால தான் இந்த கனெக்ஷன் வந்து ரொம்ப இன்டென்ஸாக இருக்குது. லவ் அண்ட் பெயின் ரெண்டுமே வந்து இந்த கனெக்ஷனில் சேர்ந்தே இருக்குது. ஓகேவா? எதையும் மறக்கவும் முடியலை உங்களால், எந்த விஷயங்களையுமே மறக்க முடியல, காயங்களையும் மறக்க முடியல, சந்தோஷத்தையும் மறக்க முடியல. ஸோ உங்கள் பர்சன் மூலயமா கிடைச்ச வலிகள், அவங்க மூலயமா கிடைச்ச சந்தோஷங்கள், அது ரெண்டுமே வந்து உங்களை வந்து விட மாட்டேங்குது. அது ரெண்டுத்தையுமே உங்களால் மறக்க முடியல. Okay, so twin flame connection அப்படிங்கிறது ஒரு ஈஸி லவ்லாம் கிடையாது. ஓகேங்களா? அது வந்து சோல் க்ரோத்துக்காக வர ஒரு கனெக்ஷன். ஸோ இந்த பர்சன் உங்களோட சோல் க்ரோத்துக்காக உங்கள் லைஃப்பில் யூனிவர்ஸால் அனுப்பப்பட்ட ஒரு பர்சன். ஓகேவா? ஸோ இந்த பர்சன் மூலயமா உங்களோட சோல் க்ரோத்தை நீங்கள் ஃபீல் பண்ணணும். இதுதான் இந்த கார்டு மூலயமா லவ் ஏஞ்சல் சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. அடுத்து என்ன கார்டு வந்திருக்கு? Let go of the need to control, allow this situation to unfold naturally. Okay, இந்த மெசேஜ் மூலயமா என்ன சொல்கிறாங்க லவ் ஏஞ்சல்ஸ் அப்படின்னா, நீங்கள் வந்து அவுட்கம் எப்படி இருக்கணும்னு ஓவர் திங்க் பண்ணிகிட்ருக்கீங்க. அவங்க எப்போ வந்து மெசேஜ் பண்ணுவாங்க, எப்போ கால் பண்ணுவாங்க, இந்த ரிலேஷன்ஷிப் பற்றி அவங்க என்ன முடிவெடுப்பாங்க, இந்த கமிட்மெண்ட்டுக்கு அவங்க ஓகே சொல்லுவாங்களா, நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போவாங்களா, அவங்க ஃபேமிலியில் போய் பேசுவாங்களா, அந்த மாதிரி அவங்க எப்போது என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நீங்கள் யோசிக்கிறீங்க. ஓகே, ஸோ இன்னும் இல்லை, ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த கார்டு மூலயமா இந்த சுச்சுவேஷனை வந்து நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. பிடிச்சி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமுமே கைக்குள்ளே டைட்டாக பிடிக்க பிடிக்க அது வெளியே போகலாமான்னு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கும். ஸோ கண்ட்ரோலை விட்டுருங்க. கண்ட்ரோலை விட்டால் தான் யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு சரியான பாதையை காட்டும். ஓகேங்களா? ஸோ கைகளை மூடிக்கிட்டு அவங்கள கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி இருக்காதிங்க. ஃப்ரீயாக விடுங்க. யூனிவர்ஸ் உங்களுக்கு ஒரு சரியான பாதையை காட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க லவ் ஏஞ்சல்ஸ். ஓகே, அடுத்து என்ன கார்டு வந்திருக்கு? Balance. There needs to be a healthy balance of physical, emotional and spiritual intimacy for a relationship to be sustainable. Okay, balance, சமநிலை. ஓகே, பேலன்ஸ் ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து இப்போ எமோஷ்னல் சைடு அதிகமாக இருக்குது. Okay, physical and spiritual balance வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுதான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு சஸ்டைனபிள் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கணும் அப்படின்னா எமோஷ்னல் கனெக்ஷன், ஃபிசிக்கல் அட்ராக்ஷன், ஒரு ஸ்பிரிச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், இது எல்லாமே வந்து எமோஷ்னல் அண்டர்ஸ்டாண்டிங், இது எல்லாமே வந்து உங்களுக்குள்ளே ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க லவ் ஏஞ்சல்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா லவ் ஏஞ்சல்ஸ் கொடுக்குற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த லவ் வந்து சேக்ரெட் தான். ஓகே, ஆனால் செல்ஃப் லாஸ் ஆகிற அளவுக்குலாம் இல்லை. ஓகேவா? நீங்கள் ஹீல் ஆகிட்ருக்கீங்க, அவேக்கன் ஆகுறீங்க. ஸோ மனசை திறந்து உண்மையை பேசுங்க. மனசில் இருக்கிற உண்மைகள் எல்லாத்தையும் வெளிப்படுத்துங்க. எல்லாத்தையும் வெளிப்படையாக பேசுங்க. எதையும் மறைக்காதீங்க. உங்களோட பவரை வந்து நீங்கள் ரீக்ளைம் பண்ணுங்கள். ஓகேவா? அவுட்கம்மை வந்து யூனிவர்ஸ் கையில் விட்டுருங்க. என்ன நடக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களோ, என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ, எது உங்கள் ஃப்யூச்சருன்னு நினைக்கிறீங்களோ அதை யூனிவர்ஸ் கையில் கொடுத்துருங்க. யூனிவர்ஸ், நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், எனக்கு எது சரியோ அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிவிடுங்க. உங்களுக்கு சரியானது உங்களை வந்து ரொம்ப அமைதியாக வச்சுக்கும், ரொம்ப உங்களுக்கு ஒரு நிறைவை கொடுக்கும். ஓகேங்களா? உங்களை வந்து ஒரு மன நிறைவை வந்து உங்களை உணர வைக்கும், உங்களுக்கு ஒரு மன அமைதியை கொடுக்கும். உங்களுக்கு எது சரியோ அதுதான் உங்களை கஷ்டப்படுத்தாமல் சந்தோஷமாக வச்சுருக்கும். ஓகே, உங்களுக்கானது இல்லை அப்படின்னா அது மூலயமா உங்களுக்கு வலிகள், வேதனைகள் தான் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு சரியானது உங்களை சந்தோஷப்படுத்துமே தவிர காயப்படுத்தாது. உங்களை அமைதியாகவும் ஒரு நிறைவாகவும் ஒரு முழுமையாகவும் ஒரு கம்ப்ளீஷன் ஃபீலையும் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க லவ் ஏஞ்சல்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த கார்ட்ஸ் மூலிமா லவ் ஏஞ்சல்ஸ் சொல்கிறது இதுதான். இதில் எந்த மெசேஜ் உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுது, ரீசனேட் ஆகுது, இது நமக்காக சொல்கிற மாதிரி இருக்குன்னு தோணுதோ அந்த மெசேஜ் உங்களுக்கானது தான். ஓகே, யூனிவர்ஸ் லவ் ஏஞ்சல்ஸ் மூலிமா இந்த மெசேஜை உங்களுக்கு தெரியப்படுத்த நினச்சிருக்காங்க. ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.